தேவன் இம்மட்டும் எங்களுக்கு ஜீவன் பலன் சுகம் தந்து இந்த ஆண்டு முழுவதும் நடத்தி வந்த கிருபை பெரியது. அநேக போராட்டங்களையும் கண்ணீரிலும் கடந்து வந்த போதிலும் கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களோடு இருந்ததை நாங்கள் அறிய முடிந்தது, உணர முடிந்தது. திடீரென்று என் மகள் வெளிநாடு போவதற்கு அநேக தடைகள் காணப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு கர்த்தர் என் பிள்ளைய வெளிநாடு அவர் கணவரோடு கொண்டு சேர்க்க தேவன் பெரிய அதிசயத்தை செய்தார். இதற்கென்றால் அவள் அதிகமாக என்னை விட்டு பிரியாதபடி இருந்தாள். ஆனாலும் கர்த்தர் அவளுக்கு நல்ல மனநிலை கொடுத்து அவள் அவள் கணவரோடு சேர்த்து வைக்க, அவள் சந்தோஷமாக கணவரோடு வாழ கிருபை செய்தது எனக்கு ஒரு பெரிய அற்புதம் போல் இருந்தார். ஆண்டவர் செய்த பெரிய அற்புதம். இரண்டாவதாக என் மகனோடு நான் வெளிநாடு கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தது. நான் வெளிநாடு கடந்து செல்ல நான் நினைத்து கூட பார்க்க முடியாது. நானா வெளிநாடு கடந்து சென்றேன் என்று வெளிநாடு கடந்து நினைத்து பார்க்கவும் இல்லை, நான் அதை விரும்பவும் இல்லை. ஆனால் தேவன் என்னை கொண்டு போனார். கொண்டு போகிறதுக்கு முன்னாடி தேவ சமத்தில் அவர் ஜெபம் பண்ண, ஆண்டவரே என்னை எந்த நோக்கத்திற்கு கொண்டு போறீர், அந்த நோக்கத்தை மட்டும் நிறைவேறும். நான் வெளிநாடு போகிறதுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு ஆண்டவரே, அந்த முகாந்திரத்தை என்னை அறியும்படி செய்யணும். ஆனால் கர்த்தர் கிருபையா என்னை வெளிநாடு கொண்டு என் பிள்ளையிடத்தில் கொண்டு சேர்த்தார். அங்கே இருக்கும்போது திடீரென்று அவன் அடிக்கடி என்ன செய்வான், நெஞ்சியை தடவி தடவிட்டே இருப்பான். அப்போ நான் மருமகிட்ட கேட்பேன், எதுக்கு இப்படி தடவுறேன்? அதற்கு அடிக்கடி இப்படி அம்மா தடவுவாங்க, தடவிட்டு வயிறு வலிக்குது அதிகமாக. என்னென்னா 10 வருஷத்துக்கு முந்தைய அவனுக்கு அல்சர் பிரச்சனை இருந்து இதில் எண்டோஸ்கோப் பண்ணும்போது அல்சர் இருக்குன்னு சொன்னாங்க. நான் அதே நினச்சிப்பேன், இந்த அவன் அதை நினச்சி நினச்சிவான் அதிகம் ஒழுங்காக சாப்பிடவும் மாட்டான். பயந்து பயந்து என்ன பலகாரம் சாப்பிட மாட்டான், எரிப்பு வச்சு ஆகாரம் சாப்பிட மாட்டான். கம்பெனியில் அவனுக்கு கொடுக்குற பொருள் அவனுக்கு ஒரு நாள் அவன் சந்தோஷமாக தின்னுவிட்டால் 3 நாள் அவன் வயிற்று வலியால் துடிப்பான். ஆனால் கர்த்தர் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னை அங்கே கொண்டு போனார். அந்த இடத்திலிருந்து அவனை பார்த்து செபிக்க தேவன் கிருபை செய்தார். நான் அதற்கு பிறகு என்ன செய்தேன், இப்படி அடிக்கடி நெஞ்சு வலி வருது ஆண்டவர், எனக்கு ஒரு பயம். ஏன்னா அநேக செய்திகளை நம்ம கேட்க நெஞ்சு வலி வந்தோடனே ஹார்ட் அட்டாக் அப்படி இப்படி எனக்கு பயந்து நான் ஒவ்வொரு நாளும், நான் 70 நாள் சவுதி தேசத்தில் இருந்தேன். ஆனால் 70 நாளும் அவனுக்கு தெரியாது, அவன் மனைவிக்கும் தெரியாது. எனக்கு கண்ணீரும் என்ன இந்த நான் கர்த்தரிடத்தில் ஒன்றே ஒன்று கேட்டேன், உங்கள் பிள்ளை ஆண்டவரே, இந்த தேசத்திலிருந்து அவனுக்கு ஒரு ஆபத்தும் வரக்கூடாது, அவன் சுகபலத்தோடு அவன் உழைக்கிற உழைப்பு சத்துரு கொள்ளை கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி கழிஞ்ச மாதம் இந்த மாதம் நாங்கள் 14ஆம் தேதி சொந்த தேசத்துக்கு வந்தோம். நான் 17ஆம் தேதி பாஸ்டர்கிட்ட நான் பேசினேன். பாஸ்டர் சொன்னாங்க, ஒன்றும் வராது சிஸ்டர், நீங்கள் ஒரேடியாக என்ன செய்வீங்க? நான் ஏதாவது ஒரு மருத்துவமனையில் காட்டணும் பாஸ்டர், எனக்கு பயமாக இருக்குது. பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோட இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு ஆஸ்பத்திரி சொன்னாங்க. நான் அங்கே கடந்து செல்ல தேவன் கிருபை செய்தார். பாஸ்டர் சொன்னாங்க, நான் ஜெபம் பண்ணுறேன், ஒன்றும் வராது, நீங்கள் பயப்படாமல் போ. அங்கே போய் கிம்ஸ் ஆஸ்பத்திரிக்கு போனோன்னா டாக்டரை நாங்கள் பார்த்து ஸ்கேன் எல்லா டெஸ்ட்டையும் எடுக்க சொன்னார். சொன்ன பிறகு கடைசியில் அடுத்த நாள் வர சொன்னாங்க. எல்லா டெஸ்ட்டையும் எடுத்த விட்டு டெஸ்ட்டில் சொல்கிறாங்க, அல்சர் இருந்த அடையாளமே இல்லையே, அல்சரே இல்லை என்று சொல்ல ஒரு சின்ன பிரச்சனை தான் இருக்கே, இது வேற ஒரு பிரச்சனை இல்லை, அவனுக்கு இன்னும் ஒன்றும் செய்யாதுன்னு சொல்ல தேவன் கிருபை செய்து என் மகனை மகிழ்ச்சி ஆக்கினார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் அவனுக்காக சம்பளத்துக்காக நாங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தோம். அதிக சம்பளத்துக்காக அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது அந்த அதிகாரி இடத்த பேசணும்னு சொன்னாங்க. அப்போ அவன் அதிகாரத்தில், அம்மா நான் அதிகாரியை பார்க்க போகிறேன், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து சாயங்காலம்னு சொல்ல நான் சொல்லியிருக்கேன், அவங்க சம்பளத்தை கூட்டி தருவேன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த மாதம் நான் தரமாட்டேன், 2 மாதம் கழித்து தான் கிடைக்கும் மேடம். நாங்கள் ஜெபம் பண்ணணும், ஆண்டவரே டிசம்பர் மாதம் எங்களுக்கு தேவை அதிகம் ஆண்டவரே, எங்கள் செலவும் அதிகம், எப்படி இல்லை. அப்போ அந்த மாதம் சம்பளம் கூட போடுறதுக்கு வாய்ப்பே 100க்கு 100 வாய்ப்பு கிடையாது. அவன் திடீரென்னு வந்து 28ஆம் தேதி வந்து சொல்கிறான், அம்மா சம்பளம் போட்டாச்சு. எந்த சம்பளம் நான் கூப்பிட்டு கேட்டானோ அதே சம்பளத்தை போட்டுக்கேன். அவனுக்கு ஆச்சரியம், எப்படி இது போட்டார், இதுவரை அந்த கம்பியில் அப்படி போடவில்லை. கர்த்தர் அந்த சம்பளத்தையும் அவன் சொன்னபடி நாங்கள் தேவன் அதிசயமாக அந்த சம்பளத்தை கூட கிடைக்கவும் தேவன் அதிசயத்தை செய்த என் தேவன் எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நாங்கள் என் பிள்ளைகளும் சாட்சியாய் நிற்க தேவன் செய்த அதிசயங்கள் பெரியது. அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி என் சாட்சியை முடிக்கிறேன்.